Hello friends, welcome to Rammi Samayal. இன்றைக்கி நம்ம ரம்மி சமையலில் வெண்டைக்காய் வடை தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, நல்லா டேஸ்டியாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். இதுக்கு 1/4 கிலோ கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. தண்ணி ஊற்றி அது ஊறட்டும். இப்போது வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு சுத்தமான துணியில் நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கொல கொழப்பு இருக்காது. ஈரம் இருந்தால் நம்மளுக்கு அந்த ஈரப்பசை இருந்துகிட்டே இருக்கும், வடை மொறு மொறுன்னு வராது. அதுக்காக தான் தொடச்சி எடுத்துக்கணும். அப்புறம் அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப கனமாக கட் பண்ண வேணாம், வேகாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு 4 பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது அதில் ஒரு 1/4 கப் அளவு அரிசி மாவு போட்டு அதோட நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயையும் போட்டு ஒரு 6 சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன், அதையும் போட்டு கொஞ்சமாக பொடி உப்பு தேவைக்கேற்ப போடுங்க. காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போடுங்க. அது கலருக்காக தான் சேர்க்குறோம், அதில் ரொம்ப காரம்லாம் இருக்காது. கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா கிளறி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா உப்புலாம் மிக்ஸ் ஆயிடணும், நல்லா கிளறிடுங்க. இப்போது அதை சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக போட வேணாம், ஏன்னா வெண்டைக்காய் வேகாது. சின்ன சின்ன பீஸாகவே தட்டுங்க போதும், கனமாகவும் தட்ட வேணாம். இப்போ வாணலியில் கடலெண்ணெய் ஊற்றி அரை லிட்ரு ஊற்றிருக்கிறேன். போட்டு அந்த தட்டி வச்ச வடையை அதில் ஒன்று ஒன்றா போட்டு வேக விட வேண்டியதுதான். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறனாலும் ஊற்றலாம். கொஞ்சம் அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, அப்போ தான் வெண்டைக்காய் நல்லா வேகும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் கலர் மாறி வந்ததும் அதை அப்படியே கொஞ்சம் நேரம் 10 நிமிஷத்தில் திருப்பி விட்ருங்க. அப்போ தான் வேகும் நல்லா வெண்டைக்காய். அப்படியே கொஞ்ச நேரம் திருப்பி விட்டுட்டே இருங்க. இது அவசரப்படக்கூடாது. சாதாரண மசால் வடை மாதிரி இது சீக்கிரமாக எடுக்கக்கூடாது. இது கொஞ்சம் நல்லா வேகணும், அந்த கலர் மாறி வரணும். ஏன்னா நம்ம வெண்டைக்காய் வதக்கலை, எதுவுமே செய்யலை, அப்படியே போட்டிருக்கோம். அப்போ தான் அந்த மொறு மொறுன்னு வரும் நல்லா. பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தட்டுக்கு மாற்றிட வேண்டியதுதான்.
பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெண்டைக்காய் வெந்து கலர் மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்தப்புறம் தட்டுக்கு மாற்றிடுங்க, அவ்வளோதான். பிளேட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது எங்கே கொல கொழப்பாக இருக்குமோ கிறிஸ்பியாக இருக்காதோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். நல்லாவே இருந்துச்சு டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கமெண்ட் போடுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.